ஆத்தா, நீங்க வந்துக்கிறது யாரு எவரு பட்டு பட்டு சொல்லுங்க. கண்டுபிடிக்கணுமா?
ஆத்தா
அடித்தவங்க கம்முனு
ஆத்தா, ஏன் ஆத்தா, யார் ஆத்தா உங்க கோவப்படுறா?
மத்த ஆளுகிட்ட பேச.
ஆத்தா ஆத்தா.
ஏம்மா, ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் தெரிஞ்ச மைக் ஆஃப் பண்ணிட்டு தேவடா.
கம்முன்றா.
மைக் ஆஃப் பண்ணு. வேற ஆளுக்கு எல்லாரும் பார்த்து சிரிக்கும். வேட்டைக்குடியில வந்துக்கிறாங்க பாரு. கீழ உப்பு தண்ணி எட்டு ரூபாய் சூத்துல இருக்கு தப்பா. ஆ? ஆ? வந்துக்கிட்டு நோ தேவடெல்லாம் ஒரு ஆளு கத்துங்க. சும்மா சூத்தாடிச்சிட்டு கத்தாதீங்க. கத்துங்க. கேளுமா. இல்ல இல்ல இல்ல. ஏன் உன் வாயில ஆம்பளை சாமி வராதா? பின்ன என்ன பண்ணுவ நீ? எதை கண்டுக்கிட்டு அலையிறோ? யாரு பாவாடை இது? ஏன்டி இம்மா சின்னதாவா எடுத்தீங்க? சீ, மூத்திர நாத்தங்க அம்மா. மூத்திரம் ஆம்பளை சாமி சொல்லுங்கடி அம்மா. இந்த வராரு பாரு பாவாடை.
கொளுத்து கொளுத்து.
போங்க. ஆ, இந்த அக்கா இல்லைன்னா என் வாழ்க்கையை கருப்பு அடிச்சிருப்பாரு இவரு. டீ எடுத்துட்டு வர்றாரு அவர் தான். அவர் பாரு.